எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும் வேண்டிக்கிறேன். உங்களை தரம் தாழ்த்தி பேசுறாங்களா, உங்களை வந்து சங்கடப்படுத்துற மாதிரி பேசுறாங்களா, உங்களை ரொம்ப கேவலமா பேசுறாங்களா, நீங்க வந்து ஒரே வழி என்னன்னா ஜெயிச்சு காமிக்கிறது தான். நம்ம வந்து கோவப்படுறதுங்கிறது உங்களுக்கு இன்னமும் நீங்க பலகீனமாக்க தான் அது வழிவகுக்கும். நம்ம அதில் வந்து நம்ம ஜெயிச்சு காமிச்சா மட்டும்தான் உங்களுக்கான மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஒரு சின்ன கதை பாருங்க. இந்த ஒரு பாணன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இசைக்கிறார். சரிங்களா? இசை கருவியை வச்சு அவர் வந்து அந்த அரசவையில் பாடுறது, வெளியே போய் பாடுறது, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு இசை கருவியை வந்து அவர் பயன்படுத்துவார். சரிங்களா? பயன்படுத்தி நல்லா அது அருமையாக மியூசிக்லாம் பண்ணுவார். ஆனால் என்னமோ தெரியல, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பணம் தரல. சரிங்களா? அப்படியே என்ன ஆச்சு, ஒரு பத்து நாளாக சரியாக சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை. கடைசியாக சரி வேற வழி இல்லை, நம்ம அரசவைக்கு போவோம், அங்கே போயிட்டு பாட்டு பாடினாலாவது ஒரு கவிதை சொன்னாலாவது அவர் நம்ம நம்ம இசை திறமையை பார்த்துட்டு அவர் ஐயா மன்னர் வந்து ஏதாவது செய்வார். இவர் ஒரு சின்ன குறுநில மன்னன் தான். சரி நம்ம அங்கே போவோம் அப்படின்ட்டு போனால் இவர் ஆள் அப்படியே மய மயக்கத்தில் இருக்கார், பசி மயக்கம். போய் அப்படியே ரொம்ப அப்படியே தடு தடுமாறி போறார். சரிங்களா? அங்கே போனவுடனே ரொம்ப கிண்டல் பண்றாங்க மந்திரி, எல்லாருமே ரொம்ப கிண்டல் பண்றாங்க. அவரு அந்த பசியை வந்து இன்னும் கேவலப்படுத்துறாங்க. சோறு வேணா வாங்கிட்டு போயா, அதை விட்டுட்டு இசை இசைக்கிறேன், அந்த கருவி இசைக்கிறேன், இந்த கருவி இசைக்கிறேன், கண்ணாப்னு டென்ஷன் ஆகி ரொம்ப கேவலப்படுத்துறாங்க. அதாவது ஒரு வேளை சோறு போட்டு சரி போயிட்டு வாப்பா அடுத்து பார்த்துலான்னா கூட அந்த ஆள் ஒரு கோபப்பட மாட்டார். அந்த பாணன் என்ன பண்றாருன்னா, இவங்க பண்ண அந்த கேவலமா பேசுறது, ரொம்ப சங்கடப்படுத்துனது, அதாவது சோத்துக்கு வழி இல்லாம நீங்க வந்து நிக்கிற அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுனதெல்லாம் பார்த்துட்டு அவர் ரொம்ப நொந்து போறாரு. மன்னராவது சரி ஏதாவது ஒரு சொல்லுவாரு, இவங்களை திட்டுவாரு, அதட்டுவாரு, நமக்கு ஏதாவது கொஞ்சம் பார்த்து ஏதாவது சாப்பாடு கொடுத்து ஒருவேளை சோறு, அவர் வேற என்னன்னு கேட்கல, ஒருவேளை சோத்துக்காக மனம் போச்சு. சரிங்களா? அவரும் அதை பெருசா எடுத்துக்கல, மன்னரும் அவன் கிடக்கிறான் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் கேர்லெஸ்ஸா விட்டுட்டாரு அவர். சரிங்களா? இவர் என்ன பண்றாரு, எவன் ஒருத்தன் இந்த மாதிரி அசிங்கப்படுறானோ, எவன் ஒருத்தன் வந்து இந்த அளவுக்கு கேவலப்படுத்தி பேசுறாங்களோ அவனுக்கு வந்து பசியெல்லாம் அடுத்த மாறி போயிடும். சரிங்களா? வயிற்று பசியாவது ஒன்னாவது போடா அப்படின்ட்டு போயிடுவான். நான் அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் சா சாதிச்சுட்டு தான் இங்க வருவேன், நான் மிகப்பெரிய ஆளா இந்த அரசவைக்கு வருவேன்னு சொல்லி அவங்க நண்பர்கள்ட்ட சொல்லிட்டு போறாரு. அவங்களே கொஞ்சம் சிரிக்க தான் செய்யறாங்க, இவனே சோத்துக்கு வழி இல்லாம இவன் என்னடா சபதம்லாம் போட்டு போறான். கண்டிப்பா நக்கல் பண்ணதான் செய்வான். இவன் ஒண்ணுக்கு வழி இல்லாதவன்லாம் இவன் என்னத்தரா பெருசா சாதிக்க போறான், சோத்துக்கே வழி இல்லை, இவன் என்னத்த செய்ய போறான்? எல்லாத்துக்கும் அந்த நக்கலும் கிண்டலும் பயங்கரமா தான் இருக்கும். உங்களை வந்து ஒரு ஒரு நாய், ஒரு இருக்கிறதுலே மோசமான ஒரு நாய் நாய் இருக்குன்னு வைங்களேன், ரொம்ப அடிபட்டு ஒரு மாதிரி வியாதிலாம் வந்து பார்க்கவே அருவருப்பா இருக்கு அப்படின்னா, அது நாயின்னு கூட சொல்ல வேணாம், எந்த உயிரமா இருந்தாலும் சரி, அதை கூட கொஞ்சம் மதிப்பா நம்மளை மதிக்க மாட்டான். சரிங்களா? அதுவும் சொந்த பந்தம்னா சொல்லவே வேணாம்.
இவனை பசி மயக்கத்துல இருக்கிற ஆளை இவங்க பேசுறதுலயே கொஞ்சம் செத்து போயிடுவாங்க, அந்த அளவுக்கு பேசுவாங்க. சரிங்களா? இப்ப அவர் என்ன பண்றாரு, அப்படியே கடந்து போறாரு. அடுத்து ஒரு அடுத்த நாட்டுக்குள்ள போயிட்டாரு. அங்க போயிட்டு பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வேலை, அவரு நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு, நம்ம நேரா அரச அரசவைக்கு போயிட்டு நம்ம இசைக்கிறதுங்கிறது வேலைக்காகாது அப்படி. ஒரு சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்க்குறாரு அரண்மனையில. அப்படியே கொஞ்சம் இசைக்கருவியெல்லாம் அவரு பயன்படுத்துறாரு, அந்த இசையை வாசிக்கிறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அழகா வாசிக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த நாட்டு மன்னர்கிட்ட போயிடுச்சு. அந்த நாட்டு மன்னர் மிகப்பெரிய ஆள் அவர், சரிங்களா? மிகப்பெரிய ராஜா அவர், சரிங்களா? அவரு என்ன பண்றாருன்னா, இந்த இசை கருவியை வந்து அவங்க அம்மா, அந்த ராஜாவுடைய அம்மா இருக்காங்க, அவங்க வந்து கொஞ்சம் டிப்ரெஷன், அந்த டிப்ரெஷன்ல இருந்து அவங்களால அவங்களால வெளியே வர முடியல. மன அழுத்தம், ஏதோ ஒரு மன அழுத்தம், சோகம். ம மகாராஜா இறந்து அதுக்கப்புறம் இந்த இளவரசர் ராஜா வாங்கிட்டாங்க. அவர் போனதுலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த அம்மா ரொம்ப நொந்து போய் யார்கிட்டையும் சரியா பேசாம உடம்பு பலகீனமாகி ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, எதேச்சையா அந்த பக்கம் அந்த அம்மாவுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு சும்மா ஒரு இசைக்கருவி எடுத்து இசைச்சிருக்காரு. அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அந்த அம்மாவுடைய மனநிலையே மாறிடுச்சு. அவர் ம அடுத்தடுத்த கருவிகள்லாம் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, பேசுறாங்க. இதெல்லாம் மன்னர் வந்து பார்த்துட்டு இருக்காரு. அடுத்தடுத்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்துல அந்த அம்மா எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்தையும் கவலையவே மறந்துட்டாங்க. இவர் டெய்லி ஒரு தடவை இசைச்சா போதும், அந்த அம்மா அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. சரிங்களா? ரொம்ப புத்துணர்வோட இருக்காங்க. இவரா பார்த்துட்டு, நீங்க தாங்க இனிமே அரசவை கவி கலைஞரே நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அரசவையில அவர் வந்து அந்த இசைக்கருவி, இந்த புலவர், அவங்கவுங்கன்னு யார் யாரெல்லாம் இந்த இதுல இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்க தான் தலைவர் அப்படின்ட்டாப்ல. சரிங்களா? அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்க பாருங்க, தொழில் பண்ணுங்க, இசை தொழில் கத்துக் கொடுங்க இசையை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபண்டு அமௌண்ட் எல்லாம் கொடுத்து, சரிங்களா, பொற்காசுகள்லாம் இறைக்கிறார். நல்ல உங்களை மாதிரி இன்னும் நிறைய இசைக்கலைஞர்கள் வேணும் அப்படின்னு அவர் நிறைய அவர் அவருக்குன்னே தனியா ஒரு மாளிகையெல்லாம் கொடுத்து நிறைய பொற்காசுகளை கொடுத்து, சரிங்களா, அது மாதிரி கொஞ்சம் ரொம்ப ம மன சோர்வா இருக்கவங்களுக்குலாம் அவர் பண்ணாலே போதும். இசை அவங்க இந்த ராஜாவே என்னன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னா, ஐயா கொஞ்சம் இசை கொஞ்சம் வாசிங்க அப்படின்னா உடனே அவர் பண்ணவே அவருக்கு சந்தோஷமா ஓகே ரொம்ப பிரிஸ்க் ஆயிடுவார். பத்து நிமிஷத்துல அப்படியே ரொம்ப புத்துணர்வோட கிளம்பிடுவார். சரிங்களா? அப்ப என்ன பண்றாருன்னா கொட்டுறாரு பணத்தை. சரிங்களா? நிறைய பணம் வச்சுக்க வச்சுக்கன்னு ரொம்ப ஏகப்பட்ட பணத்தை வந்து அவர் கொடுக்குறாரு. அவருக்கு மரியாதையை கொடுக்குறாரு. யானை, மன்னருக்கு என்ன இப்ப யானையில போறாருன்னா இவருக்கும் ஒரு யானை, அந்த பட்டத்து யானை. மன்னர் என்ன பயன்படுத்த அப்படியே இவருக்கும். பல்லக்குல போனா இவருக்கும் ஒரு பல்லக்கு, ஏன்னா போற இடத்துல எல்லாம் இவரையும் கூட்டிட்டு போறது. அதே மாதிரி அவர் குதிரையில போறாரா இவருக்கும் ஒரு குதிரை. சரிங்களா? அவருக்கு என்ன உணவோ அதே உணவு தான் இவருக்கு. நீ நல்லா யோசனை பண்ணி பார்த்துங்க. அந்த அவர் வந்து கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்டு இது நம்மளால முடியாதுன்னு நினைச்சிருந்தாருன்னா அந்த பாணனுக்கு ஒண்ணுமே கிடைச்சிருக்காது. சரிங்களா? ஆனா நம்ம அவர் புரிஞ்சுக்கிச்சு, நம்ம இந்த நம்ம சொந்த நாட்டு மன்னனே போடாங்கிறான், கேவலப்படுத்துறான், இன்னொரு நாட்டு மன்னனை போயிட்டு நான் நேரா போயிட்டு நான் பா நான் இசைக்கருவி நல்லா இசைப்பேன், நீங்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னா அவனும் போடான்னு தான் சொல்லுவான். அப்ப என்னன்னா ஒரு சந்தர்ப்பத்தை அவர் உருவாக்குறாரு. சரிங்களா? அங்கங்க எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கோமோ அப்பெல்லாம் வந்து அந்த இசையை இசைச்சு காமிக்கிறார். நான் கொஞ்சம் நான் வந்து இதுல வந்து நல்ல வல்லமையானவன்கிறத உணர்த்துறாரு. சரிங்களா? அப்படி உணர்த்தும் போதுதான் அது அவராகவே ஒரு சான்ஸை கிரியேட் பண்றாரு. சரிங்களா? அதாவது உங்களுக்கான டைம் வர வரைக்கும் வெயிட் பண்றது அப்படி கிடையாது. டைமை நம்மளா தான் உருவாக்கிக்கிறது. இதெல்லாம் எப்படியாப்பட்ட ஆளுக்குன்னா இந்த மாதிரி ரொம்ப கேவலப்படுத்துறாங்க, கேவலமா வராம பாருங்க, ரொம்ப கேவலப்படுத்துறாங்க பாருங்க, அந்த ஆள் தான் இப்படி வருவான். கேவலப்பட்டவன் தான் ஜெயிப்பான். சரிங்களா? அவன் அவனுடைய மூளை பயங்கரமா வேலை செய்யும். இப்ப அவர் அப்படிதான் போய் சேர்றாரு. அதுக்கப்புறம் இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா போய் கடைசியில மன்னர் ஈக்குவலான லெவல்ல அவர் இருக்கார். அப்புறம் ஒரு நாள் சரி நம்ம பிறந்த நான் ஊரை போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு வராரு. வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது குதிரை பல்லக்கு எல்லாம் வருது. சரிங்களா? அந்த போ ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன் மன்னா அப்படின்னு சொன்னோடனே அவர் என்ன சொல்றாரு, குறுநில மன்னன், அவரு இவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற ஒரு குறுநில மன்னன், இந்த மன்னருடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற. அப்ப ஒரு அவருடைய விருந்தாளி யாரு, அந்த மன்னருடைய விருந்தாளி, இந்த ஊர்க்காரர் தான் அங்க போய் செட்டில் ஆகிட்டாப்ல. அந்த மன்னருடைய விருந்தாளி வராங்கன்னா சிறப்பா கவனிக்கணும். அப்ப பாத்தீங்கன்னா மன்னர் உட்பட எல்லாரும் போயிட்டு கையெடுத்து கும்பிடுறாங்க. கதவை திறந்து விடுறார் மன்னர். சரிங்களா? குதிரை அந்த வண்டியில வந்து இறங்குறாரு, வந்து நிக்கிறது, வண்டி நிக்குது. அந்த மன்னர் வந்து கதவை திறந்து விடுறாரு. திறந்து விட்டோன்னே இறங்குறாங்க. இறங்கி வந்தோடனே அவர் வந்து ஒரு இசை எங்களுக்காக கொஞ்சம், அதாவது எங்க வந்து மறுக்கப்பட்டதோ அங்க அவர் வந்து கேட்குறாங்க, கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க, கொஞ்சம் ஒரு இசை, ஏதாவது ஒரு இசையை இசைங்களேன் அப்படின்னு. அவருக்கும் ஒரு இசைக்கருவியை இசைச்சுட்டு அவர் வந்து சரிங்க மன்னா நான் அப்படியே கிளம்புறேன், இல்லை சாப்பிட்டுட்டு விருந்தெல்லாம் உண்டுட்டு தான் நீங்கள் போகணும் அப்படின்னோடனே அவங்களும் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. மன்னர் அப்படியே அவர் சொல்றார், மன்னர் வந்து தப்பா நினச்சிக்காதீங்க, இந்த மாதிரி நம்ம மந்திரிமார்கள்லாம் இப்படி பண்ணிட்டாங்க, நானும் கொஞ்சம் அதை கேட்காம விட்டுட்டேன், நான் அன்னைக்கு வந்து இந்த மாதிரி தப்பு நடந்தப்ப நான் பேசியிருக்கணும், தப்பு தான், நானாவது அன்னைக்கு கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன் அப்படின்னு அவர் சொல்றார். அப்ப அவர் இவர் சொல்றார், புல இந்த இசை கவி கவிஞர் என்ன சொல்றாருன்னா, நீங்க அன்னைக்கு மட்டும் ஒரு வேளை சோறு கொடுத்துருந்தீங்கன்னா நான் இங்கேயே ஏதோ ஒரு வேளை சோறு, அடுத்த வேளை சோறு, அடுத்த வேளை சோறுன்னு அப்படியே தான் போயிருப்பேன். ஆனா நீங்க எனக்கு வந்து நீங்க வந்து தோல்வியவோ இல்லை அவமானமோ படுத்தலை, எனக்கு ஒரு வரப்பிரசாதத்தை தான் கொடுத்துருக்கீங்க. நீங்க அப்படி பண்ணதுனாலதான் நான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆளா இருக்கேன். நீங்க அன்னைக்கு ஒரு வேளை சோறு போட்டிருந்தீங்கன்னு வைங்களேன், என் வாழ்க்கை இதோட போயிருக்கும். அவருடைய தப்பை உணர்த்துறாங்க. ஆனா அதை வந்து அவர் வந்து ஒரு தப்பாவே எடுத்துக்கல. ஏன்னா நீங்க அனுப்புனதுனாலதான், நீங்க இவ்வளவு கேவலப்படுத்தினாலதான் ஜெயிச்சேன் அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு நண்பர் வந்து கேட்கிறாரு, ஏங்க நீங்க பேசாம அங்கேயே இருந்துக்கலாமே, இங்க வந்துட்டு எதுக்கு அவ்வளவு அவசரமா போகணும் அப்படிங்கப்ப, இல்லப்பா எனக்கு மனசுல வந்து, அதாவது நிறைய பேர் எப்படின்னா ஜெயிச்சதுக்கு அப்புறம் மனசுக்குள்ள ஏதாவது ஒரு அரிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம அன்னைக்கு அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டான், இவன் கேவலப்படுத்திட்டான், இவ்வளோ நாலு பேத்துக்கு முன்னாடி அசிங்கப்படுத்துனாங்க அப்படின்னு அந்த மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். எனக்கு அது மாதிரி தான். சரி முதல்ல போய் பார்ப்போம் அப்படின்ட்டு வந்தேன். இங்கே பார்த்தா என்னை பார்த்தோன்னே எல்லாரும் பயப்படுறாங்க. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா இவர் போய் மன்னர்கிட்ட சொன்னா உடனே அவ்வளவுதான், நாட்டே காலி பண்ணி விட்டுருவாரு, நாட்டை அவருக்கு கண்ட்ரோல் கொண்டு போயிடுவார். அப்போ வந்து பாத்தீங்கன்னா என்னை பார்த்தாலே எல்லாம் பயப்படுறாங்க, எனக்கு சந்தோஷமா இருக்கு. நான் ஒரு எட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். எனக்கு கோபம்லாம் இல்லை, போய் பார்ப்போம், நம்மளை அசிங்கப்படுத்துறவங்க எப்படி இருக்காங்கன்னு போய் பார்க்கலான்ட்டு வந்தேன். இன்னைக்கு என்னை பார்த்தாலே எல்லாம் பயப்படுறாங்க, அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம், நான் கிளம்புறேன்ப்பா அப்படிங்கிற. அப்ப நீங்களும் பார்த்துக்கோங்க, இங்க ஜெயிச்சா மட்டும்தான் உங்களுக்கான மதிப்பு மரியாதைலாம். சும்மா தோத்துட்டு என்னடா பணத்தை தான் மதிப்பியா, காசு தான் மதிப்பீங்களான்னா, நாங்கெல்லாம் காசு பணம் இல்லை, உங்களோட வெற்றிக்கு தான் மதிப்பு. சரிங்களா? இப்ப நீங்க காசு பணத்தை அப்படியே கொட்டி அப்படி அதை விட நீங்க என்ன பண்றீங்க, எந்த இலக்கோ அந்த இலக்கை வந்து அடையா அடைஞ்சாதான் இங்க உங்களுக்கான மதிப்பு ஒழிய, சும்மா நம்ம பாட்டுக்க வந்து டென்ஷன் கோபம் அன்னைக்கு இந்த இவர் வந்து கத்திட்டு போயிருந்தா ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனா அதை வந்து யா அந்த அந்த ரெண்டே விஷயம் தாங்க. இந்த மாதிரி அசிங்கப்படும் போது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு செத்து போயெல்லாம் நிற்கிறது, இல்லையா எப்படியோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஏதோ வயிற்று பொழப்பு பண்ணா ரைட்டு அப்படிங்கிறது இன்னொன்னு இருக்குது. அதுதான் இந்த மாதிரி சாதிக்கணுங்கிறது. சரிங்களா? இந்த மாதிரி எண்ணத்துல இருக்காம எப்பேற்பட்ட சூழ்நிலையும் சமாளிப்பான். அதனால நீங்களும் முயற்சி பண்ணுங்க. நிச்சயமா அடுத்தவங்க அசிங்கப்படுத்திட்டாங்கன்னு நீங்க அதுலயே டென்ஷன் ஆனீங்கன்னா உங்களோட நீங்க பலம் பலவீனம் ஆயிருவீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி டென்ஷன் ஆக வேணாம். இதை நான் சாதிப்பேன்னு சொல்லி அதை அப்படி எப்படி சாதனை ஆக்குறதுன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கான வெற்றி தேடி வரும். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ராகுக்கு இது பரிகார ஸ்தலமா இருக்கு. இங்க அம்மா லகுவராகி இருக்காங்க. தொண்ணூத்தி நாலு கரியமாணிக்கங்கிற ஊர்ல இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் சமயபுரம் பக்கத்துல, அதாவது திருச்சி மாவட்டம் சமயபுரம் பக்கத்துல இருக்கு. இங்க ஒவ்வொரு பஞ்சமிக்கும் சிறப்பா ஹோமங்கள்லாம் நடக்கும். பஞ்சமி ஹோமம், நவகிரக ஹோமம், ராகு கேது பரிகார ஹோமம், அப்புறம் பைரவருக்கு பலி கொடுக்கறது, அப்புறம் அபிஷேகம், அலங்காரம், அன்னதானம்னு ஒரு பெரிய அளவுல இங்க விழாவா நடைபெறும். நீங்க அதுல வந்து கலந்துக்கிட்டனாலும் உங்களுக்கு வந்து வெற்றி கிடைச்ச மாதிரி தான். ஒருவேளை வர முடியாத அப்படிங்கிறவங்க கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதுக்கு வந்து உங்களோட ஜாதகத்தை சென்ட் பண்ணுங்க. நம்ம எப்படி இருக்கு என்னன்னு பார்ப்போம். நிச்சயமா எல்லாரும் வெற்றி பெறதான் இங்க நம்ம இருக்கோம். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாராகி அம்மாட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.